மீசானில் பாரமானது உயர்ந்த அஹ்லாக் குணம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ இன்னக லஅலா குலுகின் அதீம். நபியே உயர்ந்த குணத்தில் இருக்கிறீங்க. அல்லாஹ் நபியை பார்த்து சொல்றான். வரக்கூடிய மாதங்கள்ல நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்தி பேசணும், அதிகமாக பிள்ளைகளுக்கு படிச்சு கொடுக்கணும், நபி அவங்களுடைய அஹ்லாக்க கற்றுக் கொடுக்கணும். ஏனென்றா சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய குணம் இந்த சமூகத்தில், இந்த நாட்டில் உருவாயிச்சென்றா இந்த நாடு இன்னும் சிறந்த நாடாக மாறும், எங்களுடைய சமூகம் சிறந்த சமூகமாக மாறும். எனவே எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நற்குணமுடையவர்களாக, நல்ல குணமுடையவர்களாக இந்த பூமியில் வாழ்ந்து மரணிக்க நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, எங்களுடைய தாய்ந்தருடைய பாவங்களை மன்னிப்பாயாக, நற்குணங்களை தருவாயாக, புன்முறுவலை தருவாயாக, நல்ல நல்ல உயர்ந்த குணங்களை எங்களுடைய வாழ்க்கையில் எடுத்துக்கொள்ள தௌஃபீக் செய்வாயாக. யாருக்கும் அநியாயம் செய்யாமல் உலகத்தில் எல்லோரும் சந்தோஷமாக வாழ தௌஃபீக் செய்வாயாக. எங்களுடைய கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு உயிர் பிரிய தௌஃபீக் செய்வாயாக.